ஓம் சரவண பவ. வேலும் மயிலும் சேவலும் துணை. என் பிள்ளையே, வாழ்வை வாழ்வதற்கும் மனதிற்கு பயிற்சி தேவை. அந்த பயிற்சி பெற்றவர்களால் எதையும் கடக்க முடிகிறது. உங்கள் மனதிற்கு அந்த பயிற்சியை நாள்தோறும் நான் தருகிறேன். சூழல் என்பது நிலையற்றது, மாறிக்கொண்டு இருக்கும். ஆனால் உன் மனம் நிலையானதாக இருந்தால் உன்னை எதுவும் வீழ்த்தாது. நீ வெற்றி பெறுவது உறுதியாக உன் கண்ணுக்கு தெரிந்தாலும் சூழலைக் கண்டு உன் மனம் குழம்புகிறது. வரும் சூழலை அசையாமல் வேடிக்கை பார். அந்த சூழலால் உனக்கு பாதிப்பு இருக்காது. உன்னுடைய வெற்றி ஏற்கனவே உறுதி செய்யப்பட்டு விட்டது. அதை மனதில் ஆழமாக பதிய வைத்துக்கொள். மாறும் சூழல்களை கடந்து நீ மேலே வருவாய். முருகன் அருளால் என் வெற்றி உறுதியாகி உள்ளது என்று பதிவிடு. நீ என்ன நடந்தாலும் வெற்றியை நோக்கி நகர்ந்து கொண்டே இருப்பாய்.